மூடுபனிக்காடு அத்தியாயம் பதினேழு. அன்னிக்கு காலையில சூரியன் மெல்ல எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருந்தது. தெருவெல்லாம் இன்னும் அந்த அதிகாலை அமைதியிலேயே இருந்தது. ஆனா சுஜி மனசுக்குள்ள மட்டும் அமைதியே இல்ல. கடகடன் எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு, நேத்து அந்த பாதர் சொன்னாரே, இன்னைக்கு போனா அந்த பழைய பில்டிங் மர்மத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு வேக வேகமா சர்ச்ச நோக்கி கிளம்புனா. சுஜி, காஃபி குடிச்சிட்டு போடின்னு லாவண்யா கூப்பிட்டது கூட அவ காதுல விழல. அவளுக்கு இப்ப பசிய விட அந்த பில்டிங்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் தான் அதிகமா இருந்தது. ரோடுல இன்னும் ஜன நடமாட்டமே இல்ல. அங்கங்க இருந்த தெருவிளக்கு வெளிச்சம் அந்த மங்கலான அதிகாலை இருளோட சேர்ந்து ஏதோ ஒரு மர்மமான சூழலை உருவாக்குச்சு. ரோட்டோரத்துல இருந்த மரங்கள் காத்துல அசையும் போது ஏதோ ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ரகசியம் பேசிக்கிற மாதிரி சுஜிக்கு தோணுச்சு. ஏன் இப்படி நடக்குது? இதுக்கெல்லாம் என்னதான் அர்த்தம்? ஒவ்வொரு அடியிலையும் இந்த கேள்வி அவளை கொடைஞ்சிட்டே இருந்தது. சர்ச்சு கோபுரம் தூரத்துல தெரிஞ்சது. வழக்கமா அங்க இருக்கிற சிலுவை பள பளன்னு மின்னும். ஆனா அன்னைக்கு ஏனோ அந்த வெளிச்சம் இல்ல. சர்ச்சு வாசலுக்கு போன சுஜி அங்க நிக்காம கொஞ்சம் தள்ளி ஒரு மரத்தடியில மறைஞ்சு நின்னுக்கிட்டா. பாதிரியார் எப்போ வருவாருன்னு கண்ணு சர்ச்சு கதவையே வெறிச்சு பாத்துட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்துல சர்ச்சோட பெரிய கதவு மெதுவா திறந்துச்சு. ரொம்ப அமைதியான முகத்தோட பாதிரியார் வெளிய வந்தாரு. சுஜிய பார்த்ததும் அவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன சுஜி, இந்த நேரத்துல இங்க வந்து நிக்கிறன்னு கேட்டாரு. சுஜிக்குள்ள இருந்த எல்லா கேள்வியும் ஒன்னா வெடிச்சு வெளிய வந்துச்சு. பாதர், நீங்க தானே இன்னைக்கு சொல்றேன்னு சொன்னீங்க. அந்த பழைய பில்டிங்ல யாரு இருக்காங்க? ஏன் தினமும் நைட்டு மட்டும் அங்கிருந்து சத்தம் வருது? அதத்தான் கேட்டுட்டு போலாம்னு வந்தேன். சுஜி படபடப்பா பேசுறத பார்த்த பாதர் ஒரு பெருமூச்சு விட்டாரு. சுஜி, முதல்ல அமைதியாரு. உன் மனசுல ஏதாவது கவலை இருக்கா? என்ன பாதர், சம்பந்தமே இல்லாம கேக்குறீங்க? இல்லம்மா, இந்த ஊர்ல இருக்கிற யாருக்குமே கேட்காத சத்தம் உனக்கு மட்டும் கேக்குதே, அதான் கேட்டேன். என்ன பாதர் சொல்ல வரீங்க? நேத்து நானும் தான் உன் கூட இருந்தேன். ஆனா எனக்கு அந்த பில்டிங்ல இருந்து எந்த சத்தமும் கேக்கலையே சுஜி. சுஜி அப்படியே உறைஞ்சு போயிட்டா. அப்போ நான் பொய் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? சத்தம் கேட்காமலாம் நான் அங்க ஓடுனேன்.
ஃபாதர் மெதுவா பேசினாரு. சுஜி, நான் சொல்றத கொஞ்சம் முழுசா கேளு. உன் பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும். சபரி என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாரு. உன் கண்ணு முன்னாடியே யாரோ இறந்துட்டாங்கல்ல, அந்த அதிர்ச்சியில நீ இன்னும் இருக்கேன்னு சொன்னாரு. அந்த பாதிப்பிலிருந்து உன்னை மாத்தத்தான் இந்த ஊருக்கே கூட்டிட்டு வந்ததா சொன்னாரு. எனக்கு என்னவோ அவரோட சந்தேகம் சரிதான்னு தோணுது. இதை கேட்டதும் சுஜிக்கு சம கோபம் வந்துடுச்சு. ஃபாதர் மேல இல்ல, சபரி மேல. இந்த மனுஷன் என்ன இப்படி பண்றாரு? ஊர்ல இருக்கிற எல்லாரையும் நம்ப வச்சுட்டாரே, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு. மனசுக்குள்ள திட்டிட்டே, இங்க பாருங்க ஃபாதர், எனக்கு பைத்தியம்லாம் இல்ல. நான் ரொம்ப தெளிவா தான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சாகணும், அந்த பில்டிங் என்ன, அங்க யாரு இருக்காங்கன்னு விடாம கேட்டா. சரி சரி, கோவப்படாத. அது முன்னாடி ஒரு ஸ்கூலா இருந்தது. ஸ்கூலா? ஆமா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர்ல இருந்த ஒரே ஸ்கூல். ஊர்ல ஜனங்க குறையவும் ஸ்கூல் நஷ்டமாகி போச்சு. அதனால அதை மூடிட்டாங்க. இப்போ அது வெறும் பாழடைஞ்ச பில்டிங் தான். அங்க இருந்து இதுவரைக்கும் எந்த சத்தமும் வந்தது கிடையாது. ஆனா எனக்கு தெளிவா தினமும் நைட்டு கேக்குதே ஃபாதர். அதனாலதான் சொல்றேன் சுஜி, நம்ம மனசுல ஏதோ பிரச்சனை இருக்கும்போதுதான் இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி தோணும். நோ ஃபாதர், நான் எதையும் கற்பனை பண்ணல. சரி, இப்போ அந்த ஸ்கூல் ஓனர் எங்க? யாருக்கும் தெரியாதுமா. அவர் ஊரை விட்டு போனதுக்கு அப்புறம் யாருமே அவரை பார்க்கல. ஃபாதர், ஒருவேளை யாராவது திருடங்க அங்க தங்கி இருப்பாங்களோ? போலீஸுக்கு பயந்து அங்க ஒளிஞ்சிருக்கலாம்ல? உன் கற்பனைக்கே ஒரு அளவே இல்லையா சுஜி? ஏன் ஃபாதர் என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க? இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து எல்லாம் விசித்திரமா நடக்குது. நான் வந்த முதல் நாள் கூட ஒரு செகண்ட்ல ஒன்றரை மணி நேரம் ஓடிப்போச்சு. இது எப்படி நடக்கும்? அதான் எப்படின்னு நானும் கேக்குறேன். ஒருவேளை உன் மனசு வேற எங்கேயாவது லயிச்சு இருந்திருக்கும், இல்லனா தெரியாம தூங்கி இருப்ப. எனக்கே சில நேரம் அப்படி ஆகும். அதுக்கு பேரு விசித்திரம் இல்ல சுஜி, அது மனசோட நிலைன்னு ஃபாதர் சமாதானம் பண்ணாரு. சுஜி யோசிச்சா, ஒருவேளை சபரி எனக்கு கொடுத்த அந்த மயக்க மருந்துனாலதான் எனக்கு டைம் போறதே தெரியலையோன்னு ஒரு குழப்பம் அவளுக்குள்ள வந்தது. அப்புறம் ஃபாதரை பார்த்து, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? எனக்காக ஒரு தடவை அந்த பில்டிங்க போய் செக் பண்ணுங்களேன். நிஜமாவே யாராவது அங்க ஒளிஞ்சிருந்தா தெரிஞ்சிரும்லன்னு கெஞ்சினா. சரிம்மா, நீ இவ்ளோ கேக்குறதுனால நான் போய் செக் பண்றேன். இப்போ நீ வீட்டுக்கு கிளம்புன்னு சொன்னாரு. சுஜியும் ஒரு வழியா அங்கிருந்து கிளம்புனா.
மறுபக்கம் மருத்துவமனையில, வாழ்த்துக்கள், நீங்க அம்மாவாக போறீங்கன்னு டாக்டர் சொன்னதும் லாவண்யாவுக்கு உடம்பெல்லாம் ஒரு நிமிஷம் சிலிர்த்து போச்சு. அவ்ளோ நிம்மதி அவ முகத்துல தெரிஞ்சது. கண்ணுல லேசா கண்ணீர் முட்டிட்டு நின்னது. பக்கத்துல நின்ன சபரி புன்னகையோட அவ கைய பிடிச்சுக்கிட்டான். நேத்து டெஸ்ட் பண்ணும்போதே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு டாக்டர், நீங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கன்னு சொன்னான். டாக்டர் சிரிச்சுட்டே, குழந்தை இல்ல குழந்தைங்க, ட்வின்ஸ், ரெண்டு பேருமே ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்கன்னு சொன்னதும் லாவண்யாவும் சபரியும் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க. இரட்டை குழந்தைகளா? லாவண்யா மெதுவா முணுமுணுத்தா. அவளுக்கு சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. சபரிக்கும் அப்படித்தான், ஆச்சரியத்துல கண்ணெல்லாம் விரிஞ்சிருச்சு. ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்துட்டு டாக்டர் அவங்களுக்கு சில அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாரு. அங்கிருந்து கிளம்பி வரும்போது லாவண்யா சபரியோட கைய விடவே இல்ல. அவ மனசுக்குள்ள அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல். நமக்கு கிடைக்க போற பெரிய வரம் இந்த ரெண்டு உயிர்களும்னு சபரி அவ நெக்கில முத்தம் கொடுத்தான். அவங்களோட புது வாழ்க்கை ஒரு அழகான ஆரம்பத்தோட தொடங்குச்சு. ஆனா அவங்களுக்கு தெரியாது, அந்த ரெண்டு பிஞ்சு குழந்தைகள் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த குடும்பத்துல இருக்கிற ரெண்டு உயிர்கள் பிரிய போகுதுன்னு.